இது Thagaval Thuli விடுகதை பகுதி 84. தேசம் எங்கும் போகும் சிறகு இல்லாத பறவை, அது என்ன? கடிதம். சிகப்பு சிப்பாய்க்கு கருப்பு குல்லா, என்ன அது? குன்றிமணி. உச்சந்தலையில் ஒய்யாரமா கொண்டை, ஆனால் உடம்பு எங்கும் அம்மை தழும்பு, யார் அவள்? அன்னாசி பழம். இவர்கள் இருவரும் உரசிக்கொண்டால் எதுவும் பிறக்காது, இவர்கள்தான் இறப்பார்கள். என்ன அது? தீக்குச்சி. மாமா வீட்டு மச்சு வீடு ரோடு ரோடா நவுறுது பாரு, எது அது? நத்தை.